வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக், சிந்து நதிநீரை தடுக்கும் முடிவை கைவிடுக அப்படின்னு சீமான் சொன்னார்ல, அப்படியாப்பா? இந்தாப்பா பகில்காம் டேம்ல இருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய தண்ணியை நாங்கள் சேர்த்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னு இந்தியா அதிரடியாக அறிவிச்சாங்க. இதுல இருந்து இப்போ பாகிஸ்தான் கதறிக்கு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள், இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர்லாம் தண்ணியெல்லாம் நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துக்கிருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னொரு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சிந்து நதிநீரை முழுமையாக பயன்படுத்த இப்ப திட்டம் போட்டிருக்காங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட். சிந்து நதியில் மேலும் 6 புதிய நீர்மின் திட்ட பணிகளை தொடங்கியது இந்தியாவாம். எப்படி சிந்து நதியில மேலும் ஆல்ரெடியே நீர்மின் திட்டங்கள்லாம் போய்க்கு இருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா இன்னும் அடிஷ்னலா ஒரு 6 புதிய நீர்மின் திட்ட பணிகளை நம்ம இந்தியா வந்து தொடங்கியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த இஷ்யூ காரணமாக பாகிஸ்தான் என்ன அறிவிச்சாங்க? எங்களுடைய வான்பரப்புல இந்திய விமானங்கள் பறக்க தடை அப்படின்னு விதிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவும் நம்மளுடைய வான்பரப்புல பாகிஸ்தான் விமானங்கள் பறக்க தடை அப்படின்னு விதிச்சிருக்கோம். இப்போ உலக நாடுகள் ஒட்டு மொத்தமாக இப்போ ஒரு படம் வந்து வெளிவந்திருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல எத்தனை விமானங்கள் நம்மளுடைய வான்பரப்புல பறந்திருக்கு, எத்தனை விமானங்கள் பாகிஸ்தானுடைய வான்பரப்புல பறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு படம் வெளிவந்திருக்கு. நம்ம கிட்ட நூற்றுக்கணக்காக ஆயிரம் கணக்காக பிளைட்ஸ் பறந்திருக்கு நம்மளுடைய வான்பரப்புல. வெளிநாட்டு விமானங்களை தான் நான் சொல்றேன், லோக்கல் நம்ம நாட்டு விமானங்களை சொல்லலை. வெளிநாட்டு விமானங்கள் ஆயிரக்கணக்காக நம்மளுடைய வான்பரப்புல பறந்திருக்கு, அது அந்த படத்துல தெரியுது. ஆனா பாகிஸ்தான்ல ரொம்ப குறைவான வெளிநாட்டு விமானங்கள் தான் பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது அந்த படத்துல தெரிய வந்திருக்கு. உதாரணத்துக்கு ஏர் பிரான்ஸு, அடுத்து Lufthansa, British Airways, Etihad, Oman Air, இது போன்ற வெளிநாட்டு விமானங்கள் பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்த அவங்க வந்து தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த நாடுகள்லாம் அந்த நாட்டு விமானங்களை பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸில் பறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். காரணம், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த இஷ்யூக்காக. பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, வெளிநாட்டு விமானங்கள் நம்மளுடைய வான்பரப்பில் பறக்கிறதுக்கு சரி காசு விதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசை வசூல் பண்ணிட்டு இருந்தானுங்க. இப்போ எந்த வெளிநாட்டு விமானங்களும் பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸில் பறக்கிறது இல்லையா, ரொம்ப குறைஞ்சிருச்சு, 90 விழுக்காடு குறைஞ்சிருச்சா. அதனால இது பலத்த அடி விழுகும் பாகிஸ்தானுக்கு மேலும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்ப பாகிஸ்தான் ஒட்டு மொத்தமாக வீதியில் இருக்காங்க. ஒரு பக்கத்து இந்திய விமானப்படை கங்கா எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலையில போர் விமானங்களை இறக்கி பயிற்சி மேற்கொண்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து அரபிக்கடல்ல நம்ம போர் கப்பல்களை நிப்பாட்டி நேவி வந்து போர் பயிற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க. இவங்களை தவிர பொதுமக்களுக்கும் இந்த அவசர காலத்துல என்னென்ன விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கும் ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு இந்தியா அறிவிச்சிருக்காங்களா. இதனால பாகிஸ்தான் ஒட்டுமொத்த பதட்டத்தில் இருக்காங்க. முடிஞ்சிச்சு சோழி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாகிஸ்தானியர்கள் அவங்களுக்குள்ள பேசுறதெல்லாம் நம்ம கேள்விப்பட முடியுது. சரி, இப்போ என்ன பண்றது? இந்தியா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய பேங்குக்கு போய் என்னென்ன பணம்லாம் இருக்கோ அக்கௌண்ட்ல எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஃபுல்லா ஒரே கூட்டமா அத்தியாவசியமான பொருட்களை வாங்க, பேங்க்ல போய் பணம் எடுக்கலாம், ஒரே கிரௌடு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் அரிசோனா மாகாணம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாகாணத்தில் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா? அந்த நேர்காணலில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. பாலிடிக்ஸில் என்னுடைய முதல் வெற்றியாக நான் அரவக்குறிச்சி தேர்தலை தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. எல்லாரும் நினைக்கலாம், அரவக்குறிச்சியில் அண்ணாமலை தோல்வி அடைஞ்சார்ல 2021 அதை வெற்றின்னு சொல்றாரு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அரவக்குறிச்சி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட தொகுதி? லாஸ்ட் 20 வருடமாக திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதி, திமுக மட்டுமே ஜெயிச்ச தொகுதி. அந்த தொகுதி எனக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு 2021. லாஸ்ட் 20 வருடமாக தாமரைக்கெல்லாம் அங்கே ஒரு 2000 3000 வாக்குகள் தான் விழுந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி எனக்கு 66,000 வாக்குகள் விழுந்திருக்கு. அப்போ இது வெற்றி கிடையாதா? இது என்னுடைய முதல் வெற்றி அரவக்குறிச்சி தேர்தல். அப்போ அந்த அரவக்குறிச்சி தேர்தலில் ஒரு பாட்டியா, 80 வயசு அந்த பாட்டிக்கு, அந்த பாட்டி என்ன கேள்விப்பட்டிருக்காங்கன்னா அண்ணாமலைக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு வந்து அவங்க விருப்பப்பட்டு எத்தனாவது பட்டனு அப்படின்னு கேட்கும்போது முதல் பட்டன், அந்த ஓட்டிங் மிஷினில் முதல் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த 80 வயசு பாட்டி வாக்குச்சாவடிக்கு போய் பார்த்துருக்காங்க. 3 பெட்டி இருந்திருக்கு. மொத்தம் 45 கேண்டிடேட்ஸ். முதல் 15 கேண்டிடேட் முதல் பெட்டியில், ரெண்டாவது 15 கேண்டிடேட் ரெண்டாவது பெட்டியில், மூணாவது 15 கேண்டிடேட் மூணாவது பெட்டியில், இப்படி 3 பெட்டியில் இருந்திருக்கு. பாட்டிக்கு கன்ஃபியூஷன். ஏன்னா ரூரல் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க, 80 வயது பாட்டி, மொதல் பட்டன் அண்ணாமலை அப்படின்னு சொன்னாங்களே, 3 இருக்கே பெட்டி, அப்போ 3லையுமே ஃபர்ஸ்ட் பட்டன் அழுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பாக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் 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 அப்படின்னு சொல்லிட்டு 3 வாட்டி அழுத்திருக்காங்க. உடனே அங்கே ப்ரிசைடிங் ஆஃபீஸர் வந்து இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சிருக்காங்கன்னு பாருங்க, எனக்கு எந்த அளவுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை அமெரிக்கால எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் 87 வயசு இருக்கக்கூடிய ஒரு பாட்டியான் ஓட்டு போட போயிருக்காங்க. போயிட்டு ஒரு 10 நிமிடமாக அவங்க அங்கே வந்து நிற்கிறாங்க, ஓட்டும் போடலை. உடனே அந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர் போய் என்னன்னு கேட்கும்போது, இல்லை முதல் நம்பர் அண்ணாமலை அப்படின்னு வந்து சொன்னாங்களே, 3 பாக்ஸ் இருக்கே, இதுல எந்த பாக்ஸுடைய முதல் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கேட்டிருக்காங்க. 87 வயசு இருக்கக்கூடிய பாட்டி. ஸோ இது மாதிரி பலர் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. 66,000 வாக்குகள் நான் வாங்கி காமிச்சேன், அதுதான் என்னுடைய முதல் வெற்றி அப்படின்னு அண்ணாமலை அரிசோனா மாகாணத்தில் பேசியிருக்காரு. ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைச்சிருக்கு அண்ணாமலையுடைய ஸ்பீச்சுக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.